ஏன்னா உண்மையிலேயே பெண்களுக்கு கொஞ்சம் வீட்டுக்காரர் மேல பொசசிவ் ஃபீலிங் இருக்கும். இந்த பொசசிவ்னஸ் அப்படின்வாங்க. யார் கூடயாவது அவர் ரெண்டு நிமிஷம் கூடுதலாக பேசுனா என்ன பேச்சு, யார் அவங்க, ஏய் இருபத்தஞ்சி வருஷமா இந்த அம்மா இந்த தெருவில் தாம்மா இருக்கு, அதுக்கிட்டே ஏன் அவ்வளோ நேரம் பேசுனீங்க, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. ஏய் உனக்கு எது எதுமா பிடிக்கும், ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுத்தாயே. எனக்கு நிறைய பிடிக்கும், நிறைய பிடிக்காது, இதெல்லாம் எப்போ சொல்லுவேன், அப்பப்போ சொல்லுவேன், மொத்தமாகவும் சொல்லி தொலையாது. சார் நான் சொல்கிறத நீங்கள் உங்கள் உங்கள் வாழ்க்கையில் யோசிச்சு பாருங்க. மொத்தமாகவும் சொல்ல மாட்டா, அப்பப்போ சொல்லுவேன்னா நான் யார் கூட பேசினாலும் அங்கே பார்த்துக்கிட்டே பேசணும். கல்யாணம் ஆன பயல்களுக்கு இருக்கிற நெருக்கடி தெரியுமா உங்களுக்கு? என்னமோ பேசுகிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு குடு ஒரு வீட்டில் சம்பளம் வாங்கி என்னைக்காவது மொத்தமாக அப்பாட்ட கொடுத்துருக்கானா? யாராவது ஒரு ஆளை சொல்லுங்கள், என்னையும் சேர்த்தான்னு சொல்கிறேன். சம்பளம் வாங்கிட்டு அவன் பாட்டுக்கு போவான், அவன் பாட்டுக்கு வருவான். அவங்க அப்பா என்ன உன் மகன் என்ன கேளுமா, நான் தருவான், நீங்கள் கொடுத்தாலும் அவன் தருவான். அந்தம்மா அது கவலையே சொல்லு, நீ மொத்தமாக கொடுத்தாலும் உன் அழகானவள் இருக்க மாட்டாளா என்று நினைக்கிறானோ அதுபோல பெண் இவனை விட இன்னும் வசதியானவன், இன்னும் கம்பீரமானவன், இன்னும் உயரத்தில் இருக்கிறவன்ற எண்ணம் ஒரு சிலருக்காவது இருக்கும். அதை லேசா காட்டிட்டா வீட்டில் பிரச்சனை வந்துடும். ஞாபகம் வச்சுக்கோங்க, லேசா காட்டிட்டா, சின்னதா ஒரு கீத்து காட்டினா கூட வீட்டில் பிரச்சனை வந்துடும். ஆண் காட்டினாலும் வந்துடும், பெண் காட்டினாலும் வந்துடும். இது ஆணுக்கு இல்லையா? எல்லாத்தையும் விட சுதந்திரம் அப்படின்றது ஆணுக்கு இருந்தது. எதை விட்டு கொடுக்குறான்னு? கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க எப்ப வீட்டுக்கு வர்றீங்கன்னு யாராவது கேட்பாங்களா உங்களை? மிஞ்சி போனா அப்பா முணங்குவார், இறுக்கி பூட்டிரு, அந்த நாய் குளிர்ல கிடக்கட்டும், மணி பத்தாகுது பரதேசி வரக்கானோம், அப்படியே உள்ளுக்குள்ள பொறுமுவார். அந்நேரம் தான் இவன் பெல் அடிப்பான். அவர் அந்த அப்பாக்களுக்கு பொறுமுறதோட சரி, ஏன்னா அவர் கல்யாண நாள்ல இருந்து பொறுமையே சாகிறார், பேச வராது, சுசிட்டுவார். அவன் வந்தோடனே ரூமுக்குள்ள போயிடுவார். உடனே என்ன என்னைய பத்தி பேசுனீங்களா? அவரு நம்மாள் என்னைய பத்தி பேசுனீங்களா? ஏன்டா நீ சீக்கிரம் வந்து தொலைஞ்சானடா, இப்போ வந்து என்ன செய்ய போறேங்க? நீயே அவரும் உங்க மூஞ்சிக்குள்ள பார்த்துட்டு உட்காந்துருக்கணுமா? நாலு ஃப்ரெண்ட்ஸ் வரான், உலக விஷயம் பேசுகிறோம், நாளைக்கு குடியரசு தினம், எங்கேயாவது கொடி ஏற்றுவோம். இவனுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. அவர் உள்ள புதுசாக கொடி ஏற்றுற உன் மகன் இது வரைக்கும் ஏற்றாத கொடி இப்போ ஏற்றிக்கிட்டு இருக்கா.